பொருட்கள் எண்ணின் ஆகுவதன் முன்பும் நிகழ்விடத்தும் இறந்த காலத்தும் மண்ணே மண்ணொழிய கண்டார் உளரோ. இது பகவத்கீதையில பாடுறாங்க. ஏன்னா உலகில் பிறந்த அத்தனை ஞானிகளும் இந்த மனிதகுலம் வாழ்வதற்காக எவ்வளவோ போராடி இருக்கிறார்கள், எவ்வளவோ கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள், எவ்வளவோ செயல்களை சொல்லியிருக்கிறாங்க. அவைகளெல்லாம் நான் அப்படி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம். இப்படி காதில் கேட்டு அடுத்த பக்கம் தட்டி விட்டு போயிட்டே இருப்பான். இதை பற்றி சிந்திக்கவே மாட்டான். ஏன்னா இவனுக்கு சிந்திக்கிற அறிவு இருக்கு, ஆனால் சிந்திக்கவே மாட்டான். அப்போ இந்த கருத்து என்னன்னு சொன்னா, மண்ணினாய விகாரமும் மண்ணே. இந்த மரம் மண்ணில முளைக்குது, இந்த மண்ணில் விளையிறத இந்த மரம் மண்ணை உறிஞ்சி அது வளருது, அந்த மண்ணை சாப்பிடுது, மீண்டும் மண்ணுக்கு இரையாகி போகுது, காஞ்சி பழுத்து விழுந்து செத்து மண்ணா போயிடுது, திரும்பி மண்ணாயிடுது. ஒரு மனுஷன் மண்ணில் விளையிறத சாப்பிட்றான், மண்ணில் விளையிறதா சாப்பிட்றான், மண்ணில் விளையிற பொருள் வைரம் வைடூரியம் எல்லாத்தையும் காதில் அணியிறான், கழுத்தில் போட்டுக்கிறான், மீண்டும் செத்து இந்த மண்ணுக்கு இரையாயிடுறான். இந்த பூமியில் படைக்கப்பட்டிருக்கிற அனைத்தும் இந்த மண்ணிலே இருந்து வருகிற பொருள்களைத்தான் உண்கிறது, மண்ணிலே விளைகிற பொருட்களைத்தான் சாப்பிடுகிறது, மண்ணிலே விளைகிற பொருள்களைத்தான் அனைத்தையுமாக ஆபரணமாக அணிகிறது. தங்கம், தகரம், வைரம், சிமெண்ட், அது இது எல்லாம் இந்த மண்ணில் கிடைக்கிறது தான். இந்த மூலப்பொருள்களை ஒன்று கூட்டி செய்கிறோம். ஆனால் செஞ்சு அதில் வாழ்க்கையை நடத்தி வாழ்ந்து மீண்டும் இந்த மண்ணுக்கு இரையாயிடுறோம். எல்லா பொருட்களும் இந்த மண்ணுக்கு இரையாகி போகுது. அதனால தான் சொன்னா மண்ணினாய விகாரமும் மண்ணே மண்ணொழித்து பண்ணினாரும். இதை தாண்டி ஒருத்தனும் பண்ண முடியல, எவனும் செய்ய முடியல. எவனும் இந்த மண்ணில் விளைகிற பொருளை உண்டுத்தான் இந்த மண்ணுக்கே இரையாக மாண்டு போகிறோம். அப்படி மாண்டு போகக்கூடாதுங்கிற ஒரு செயலைத்தான் நம்முடைய சித்த சமாஜ ஸ்தாபகர் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் உலக மக்களுக்கு போதித்தார். இன்றைக்கு சமாதியிலே இருக்கிறவர்களை மண் தீண்டாது. சமாதியிலே உள்ளவர்கள் மண்ணுக்கு மண்ணாக மாற மாட்டார்கள். அப்படி மாறாத ஒரு நிலையை அடைவதற்காகத்தான் இந்த மனித குலம் பிறந்திருக்கிறது. மற்றவையெல்லாம் மாண்டு போகும், இந்த மண்ணுக்கு மண்ணாக மாறி போகும். ஆனால் மனிதன் என்கிறவன் இந்த மண்ணுக்கு இரையாக கூடாது. இவன் மேலே உள்ள ஒரு நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த சித்த சமாஜ ஸ்தாபகர் இதை ஓதி மக்களுக்கெல்லாம் புகட்டி இருக்கிறார்கள். அதற்கு முன்னாலே உண்டான மகான்களெல்லாம் இதை சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
அப்போ நாம எந்த அறிவை பயன்படுத்தி இதை செயல்படுத்த வேண்டும்ங்கிறத நீங்க தான் சிந்திக்கணும். இதுக்கு தனியா எங்கேயாவது கடையிலேருந்து வாங்கிட்டு வரணுமா அறிவை? இருக்கிற அறிவை பயன்படுத்தி இது சரி தப்பு என்று உணர்ந்து சரியை நாம் தேர்ந்தெடுத்து தவறை உணர்ந்து விட்டால் நாம் நிலையற்றவர்களாக வாழ முடியும். இந்த மண்ணில் மண் தீண்டா வாழ்க்கை வாழ முடியும். மண்ணு நம்மளை அரிக்காது. மண்ணூழி காலம் மட்டும் வாழ்வார்ப்பாரு மரளிகையில் அகப்படவும் மாட்டார் தாமே நாங்க ஞானிகள். மண்ணூழி காலம் வாழலாமா? மரளிகை மரணன்றதே நமக்கு இருக்காதான். அப்ப ஏன் செத்து போறோம்? ஏன் செத்து போறோம்? என்னைக்காவது சிந்திக்கிறோமா? என்னைக்காவது அதை பத்தி நாம சிந்திச்சிருக்கிறோமானா சிந்திக்கல. என் பொண்டாட்டிக்கு வாழணும், என் பிள்ளைக்காக வாழணும், என் பேரனுக்காக வாழணும், அவனுக்காக கோடி கோடியாக சம்பாதிக்கணும், அவனுக்காக சொத்து சேர்க்கணும், சோகம் சேர்க்கணும், எல்லாம் சேர்த்து என்ன ஆகுது? எதுவும் வராது. அதான் சொன்னா காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கேன்னா. காதர்ந்த போன ஊசி கூட கடை வழிக்கு வராதுன்னு சொல்லிட்டு வைரம் வைடூரியம் எல்லாத்தையும் கோமேதகம் எல்லாத்தையும் கொண்டு போய் தெருவில் கொட்டிட்டான். அவன் பொறிக்கும் போகடான்னு பொறிக்கும் போகடான்னு சொல்லிவிட்டு ஒரு கோமணத்தை இடுப்பில் கட்டின்னு வீடு வீடா பிச்சை எடுக்க போட்டான். எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரன், அரசாங்கத்துக்கே கடன் கொடுத்துக்கின்னு இருந்தவன். அவன் என்ன பண்ணான், எல்லாத்தையும் கழட்டி போட்டு இந்த வீடு வீடாக போய் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இது ஒன்று கூட வராதுடா என் கூட அப்படின்னு சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பித்தான். அப்படி சிந்திச்சது அவனுக்கு ஒரே ஒரு தீப்பொறி பற்றிக்கிச்சு பாரு. காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கேன்னு ஒரு துண்டு சீட்டில் எழுதிருந்தான். அந்த துண்டு சீட்டை படித்தவன் எல்லாத்தையும் கழட்டி போட்டு எல்லாத்தையும் கொட்டிட்டு போய்க்கிறேன்ட்டான். அதைத்தான் மனித அறிவு, மற்றதெல்லாம் மிருக அறிவு.
நமக்காக ஆகட்டும்.
அப்போ அந்த மனிதனாக இருக்கிறவனுக்கு அந்த ஆறு அறிவு இருக்கிறதுக்கு அதான் அடையாளம்.
டீ இல்லை. இல்லை.
ஒரு தீப்பொறி பிடிச்ச உடனே டக்குன்னு பிடிச்சிக்கிட்டு மற்றதெல்லாம் தூக்கி விசிறி போட்டு போயிட்டே இருக்கணும்.
என்னது? காஃபி இல்லை. அப்புறம் என்னது?
எது தேவைங்கிறத அவன் உணர்ந்துட்டான், எல்லாத்தையும் போட்டான். இதைத்தான் அருணகிரிநாதர் சொன்னார், வெயிற்கு உதவா வெறு உடம்பின் நிழற்போல் கையிற் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கேன்னா. வெயில்ல நாம நடந்து போற போது நம்ம நிழல் வரும். அந்த நிழல்ல நாம உட்கார முடியுமானா உட்கார முடியாது. அந்த நிழல்ல இளைப்பாற முடியுமானா இளைப்பாற முடியாது. அதை மாதிரி தான் வெயிற்கு உதவா வெறு உடம்பின் நிழற்போல் கையிற் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கே. இவர் இத்தனை கோடி சம்பாதிச்சாரு, அத்தனை கோடி சம்பாதிச்சாரு, அத்தனை ஏக்கர் நிலம் வாங்கினார், இத்தனை ஏக்கர் நிலம் வாங்கினார், என்னத்துக்கு அதெல்லாம்? அது அங்கேயே தான் இருக்கும். ஆனால் இவர் இருக்க மாட்டாரே, இவர் இருக்க மாட்டார். அவர் வாங்கி வச்சது அங்கேயே தான் இருக்கும். அதுதான் வாழ்க்கை என்பதை எவன் ஒருவன் புரிந்து கொள்கிறானோ அவன் சிறப்படைவான். இந்த வாழ்க்கை ஒரு நுனியில இருக்கு. இந்த நுனி வாழ்க்கையை புரிந்து கொண்டால் அவன் இந்த பாதையை தேர்ந்தெடுக்க மாட்டான். தேவைதான், மனுஷனுக்கு தேவை.
கருவறையிலிருந்து கல்லறை வர சில்லறை தேவை அப்படின்னு எழுதி வச்சிருப்பான் ஒரு ஆட்டோவில். தேவை. ஆனால் நாம் தேர்ந்தெடுக்கிற முறை எதுவோ அதுக்கான பயனை அது அடைஞ்சி அதை தீர்த்துக்கிறதுக்கான வழி தேவை. அதை நாம் பயன்படுத்திட்டு வாழ்ந்துட்டு போனோன்னா இந்த உலகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, மனித குலத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மனிதன் மனிதனாக வாழ்ந்து மகானாக வாழறதுக்கான வழி இந்த மண்ணிலே இருக்கிறது, இந்த சித்த வித்தை ஆலயத்திலே இருக்குது. அதுக்கான வழி இருக்குது. அதை தேடி எத்தனை பேர் வர்றான்? வரமாட்டான். எவனா ஒரு சினிமா நடிகன் கூட்டம் போடணும்னு நேற்றுக்கு லட்சக்கணக்கான பேர் செத்து போகிறான் பாரு, செத்து போகிறதுக்கு வர்றான். ஆனால் வாழறதுக்கு வாடான்னு கூப்பிட்டா எவனும் வரமாட்டேங்கிறான், எவனும் காதை கொடுத்து கேட்க மாட்டேங்கிறான். இதுதான் வாழ்க்கை, இதுதான் மனித குலமாக இருக்குது. அப்படி எப்படி இவனுக்கு ஆறு அறிவு இருக்கிறத நாம் ஒத்துக்க முடியும்? எது சரி எது தவறுன்னு தெரிஞ்சிக்கிற அளவுக்கு கூட இவனுக்கு அறிவு இல்லைன்னா இவன் எப்படி ஆறு அறிவு உள்ளவனாக இருக்க முடியும்? ஆறு அறிவு இல்லை மனுஷனுக்கு, மிருகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். புரிதல் வேண்டும். நேற்று கூட சொன்னோம், தெளிவறியாதார் சிவமாக மாட்டார். தெளிவறியலைன்னா சிவனா ஆக முடியாது. நீ தெளிவறியாதார் சிவமாக மாட்டார், தெளிவறியாதார் ஜீவனும் ஆகார்னா. நீ பிறந்ததே வீண்றான்றான். தெளிவறியலைன்னா நீ பிறந்ததே வீண் தானே. செத்து போகிறதுக்கு எதுக்கு பிறந்த? செத்து போகிறதுக்கு எதுக்கு பிறக்கணும்? சாகாத நிலை அடையறதுக்கு தான் மனித பிறவி எடுத்திருக்கிற. திரும்பி செத்து செத்து போனோம்னா எதுக்கு? நீ பிறந்ததே வேஸ்ட் தானே. அது ஞானிகள் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, தெளிவறியாதார் சிவனை அறியார், தெளிவறியாதார் சிவமாக, தெளிவறியாதார் ஜீவனும் ஆகார், தெளிவறியாதார் சிவமாக மாட்டார், தெளிவறியாதார் தீரார் பிறப்பேன்னா திருமந்திரத்தில். அப்ப தெளிவு தான் முக்கியம். அறிவு இருக்கு, ஆனால் அது தெளிவான அறிவா இல்லை. அப்போ அது தெளிஞ்சிச்சுன்னா உனக்கு இந்த உலகத்தில் எதுவும் தேவையில்லைன்னு ஒதுங்கி எது தேவையோ அதை மட்டும் பயன்படுத்திட்டு போயிட்டு இருப்போம். அந்த வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கை. மற்ற வாழ்க்கையெல்லாம் வீணான வாழ்க்கை. அந்த வீணான வாழ்க்கையிலே இருந்து நாம் மீளுவதற்கான ஒரு வழிதான் இந்த வெள்ளியணை ஆசிரமத்தில் இருக்குது. அதற்கான ஒரு இடம்தான் இந்த இடம். அதை பயன்படுத்தி எத்தனை பேர் வருவான்? வரமாட்டான். நீ கூவி கூவி அழைச்சாலும் வரமாட்டான். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வித்தை வாங்கினவன் எதையாவது சிந்திக்கிறான்னா அதையும் சிந்திக்க மாட்டேங்கிறான். எப்படி தேடி பிடிச்சி வித்தையை வந்து வாங்கிட்டான்னா அவன் அந்த குறிக்கோளோடு வாழ்றான்னா வாழ மாட்டேங்கிறான். எனக்கு அது வேற ஒரு வருத்தம். வித்தை வாங்கிட்டும் கூட திரும்பியும் அந்த சேரிடம் சேர்றது இல்லை. சேரிடம் அறிந்து சேருன்னு சொல்கிறான் இல்லையா, அந்த மாதிரி சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து இவன் வீணா அழிஞ்சு போகிறான். அதுவும் கூடாது.
எப்போ ஒரு பாதையை முடிவெடுத்துட்டோமோ, இந்த பாதை தான் சிறப்பான பாதை என்று தெரிந்து கொண்டோமோ, இந்த பாதையை தாண்டி மனித குலத்திற்கு வேறொரு பாதை இல்லை என்று உணர்ந்து கொண்டோமோ, அந்த பாதையை உறுதியாக பிடிச்சிக்கணும். எப்படி? குரங்கு பிடியா பிடிச்சிக்கணும். இன்னும் ஒரு வகையிலையும் சொல்லுவாங்க, இந்த தாமரை இருக்குல்ல, அந்த தாமரை எதில் பிறக்குதுன்னா சேத்துல தான் மலரும் தாமரை. அது அந்த சேர் உள்ள பகுதியிலே தான், குளத்திலே தான் அந்த தாமரை வளரும். அந்த தாமரை மேல் நோக்கி வளர்ந்தால் அந்த இலையிலே இருக்கிற அந்த இலை வந்து அந்த சேத்தை தொடச்சி போட்ட மாதிரி இருக்கும். தண்ணி ஓட்டினா தண்ணி ஒட்டாது. அந்த தாமரை மலர் அப்படியே அந்த சேத்திலிருந்து மலர்ந்தாலும் அந்த சேறு அதில் ஒட்டாத நிலை தான் அது வாழும். சேத்திலே பிறந்தாலும் சேத்திலே வளர்ந்தாலும் அந்த தாமரை இலையிலே சேறு ஒட்டாது, தண்ணி ஒட்டாது, அந்த தாமரை மலர்ல தண்ணி ஒட்டாது. அப்படி ஒரு வாழ்க்கையை அந்த தாமரை மலர் அடையும். அந்த மாதிரி மனுஷன் அடைஞ்சாதான் இவன் மனுஷனா வாழ முடியும். இல்லைன்னா மிருகங்களாக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கான், மனுஷனா வாழ முடியாது. அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே வந்திருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆளே வரலை. சொன்னால் 10 தடவை சொன்னால் கூட வரமாட்டான். அது என்னத்துல போய் அவனுக்கு என்ன கத்தி கிடக்குறானுங்க, அதை போய் கேட்டுக்கிட்டு அப்படின்னு அவன் கிடப்பான். இதை என்னைக்கு அவனுக்கு மாறுதோ, என்னைக்கு அவனுக்கு உதயமாகுதோ அன்னைக்கு தான் அவன் இந்த வாழ்க்கையை வெல்ல முடியும். இது நாம் ஓதுறது அவனுக்கு வந்து என்னைக்கு புரிய வருதோ அன்னைக்கு தான் அவன் புரிஞ்சுக்கலாம். இது ஏதோ நாம் 10,000 20,000 காசு கொடுத்துட்டு வந்து கற்றுக்கிட்டு இல்லை, அதுக்காக கத்துறது இல்லை. இது எதையும் எதிர்பார்க்காம மனித குலத்திற்கான சேவை தான் எல்லா ஆசிரமங்களிலும் நடந்துகிட்டு இருக்கும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் அங்கே நடத்துகிறாரு ஒரு கோயில் அப்படின்னு சொன்னால் அவருக்கு கவரில் போட்டு 20,000 30,000 50,000 ரேட் போட்டு கொடுக்குறான். ஒரு பட்டிமன்றம் நடத்துகிறான்னா அவன் அரை மணி நேரம் தான் பேசுவான், அவனுக்கு 1,00,000 ரூபா கவரில் வச்சு கொடுப்பான். அவன் என் பேசுறது எதுக்காவது பயன்படுமானா எதுக்கும் பயன்படாது. ஆனால் இங்கே எல்லாம் இலவசம். ஏன்னு சொன்னால் மனித குலத்திற்கு தேவையானதை செய்வதற்காக இந்த அமைப்பு, வேற எதுக்காகவும் இந்த அமைப்பு இல்லை. மனித குலம் மேம்பாடு அடைவதற்கான ஒரு வழியை சொல்ற இடம் தான் இந்த இடம். அப்போ இதை ஏற்றுக்க அவன் தயாரா இல்லை. சும்மா கிடைக்குதுன்னா கூட இது வேணாங்கிறான். டே நீ மாண்டு போகாது இருக்கிறதுக்கு தான் வழி சொல்றேன்டா வாடான்னா அவன் வரமாட்டேங்கிறான். அங்கே போய் ஊர்வலத்தில் கூட்டத்தில் போய் 40 பேர் 50 பேர் சாவுறான், அதுக்கு தயாராகிறான். இதுதான் வாழ்க்கை என்று அவன் உணர்கிறான். அந்த வாழ்க்கையை உணர்வதனாலே தான் அவனுக்கு மிருக புத்தி இருக்கிறதே தவிர மனித புத்தி இல்லை என்று சொல்ல.